ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நம்மளுடைய அருமையான கதை நேர பகுதியில் தினம் ஒரு நீதி கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். ஸோ உங்களுக்கான இன்றைய நீதி கதை நேரம் இனிதே ஆரம்பமாகிவிட்டது. வாங்க கதைக்குள்ள போலாம். இன்னைக்கு கதையில பாத்தீங்க அப்படின்னா, ஒரு நாட்டு அரசருக்கும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் நடுவுல நடக்கக்கூடிய ஒரு சின்ன உரையாடல் தான் வந்து இன்றைய நீதி கதையில நம்ம பார்க்க போறோம். இந்த கதையோட நீதி என்ன அப்படின்றத பார்த்து நான் கதையில முடிவுல சொல்றேன். நான் கதை சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கதை கேட்குற யாருக்காவது நான் என்ன நீதி கதை சொல்ல போறேன் அப்படின்றது தெரிஞ்சுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது எனக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ வாங்க இப்ப கதைக்குள்ள போலாம். ஒரு நாட்டுல ஒரு அரசர் இருக்காரு. அந்த நாட்டுல நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அந்த நாட்டு அரசர் வந்து மக்களை பார்த்து சொல்றாரு, நான் உங்களுக்கு வந்து ஒரு போட்டி வைக்கலான்னு இருக்கேன். அந்த போட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோட்டையோட கதவை வந்து முதல் யார் திறக்கிறீங்க அப்படின்றது தான் அந்த போட்டி. அந்த போட்டியில யாரு வந்து கலந்துக்கிட்டு வெற்றி பெறீங்களோ அவங்களுக்கு வந்து நம்முடைய நாட்டோட கோட்டையை பாதி கோட்டையை வந்து நான் அந்த வெற்றி பெறுறவங்களுக்கு எழுதி கொடுத்துட்றேன். அப்படி போட்டியில கலந்துக்கிறவங்க தோத்துட்டீங்க அப்படின்னா, தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா, அவங்கள யார் போட்டியில கலந்துக்கிட்டாங்களோ அவங்களோட ஒரு கை நான் எடுத்துடுவேன் அப்படின்னு சொல்லி அரசர் மக்களை பார்த்து சொல்றாரு. அரசர் கையெடுத்துருவேன் அப்படின்னு சொன்னதேவே மக்கள் எல்லாத்துக்கும் வந்து பயம் வந்துடுச்சு. எல்லாரும் யோசிச்சு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்ம யாருமே போட்டியில கலந்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பின்வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த நேரத்துல ஒரு சிறுவன் ஒருவர் வர்றாங்க. அந்த சிறுவன் வந்து அரசனை பார்த்து சொல்றாங்க, அரசரையா அரசரையா, நான் வந்து போட்டியில கலந்துக்கிறதுக்கு தயாரா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த நாட்டு மக்கள் எல்லாம் அந்த குட்டி பையனை பார்த்து சொல்றாங்க, தம்பி நீ புரியாத வயசு, அதனால நீ பாட்டுக்கு ஏதோ வந்து புரியாம ஏதோ கலந்துக்கிற அப்படின்னு சொல்ற, இது நல்லது இல்லை தம்பி, நீ போட்டியில தோத்து போயிட்ட அப்படின்னா உன்னோட ஒரு கை போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த சிறுவன் சொல்றாரு, வெற்றியோ தோல்வியோ அதை நான் பாத்துக்கிறேன், நீங்க யாரும் வந்து அதுல குறுக்க வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட போய் நான் இப்ப தயாரா இருக்கிறேங்க ஐயா, நீங்க போட்டி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அரசர் வந்து சரின்னு சொல்லிட்டாரு. இப்ப போட்டி என்ன அப்படின்னா, கதவை போய் திறக்கணும், கோட்டையோட கதவை திறக்கணும், அதுதான் போட்டி. அந்த குட்டி சிறுவன் வந்து போய் கதவுல கை தான் வச்சார். கை வச்சது என்ன ஆயிடுச்சுன்னா, ஆட்டோமேட்டிக்கா வந்து கதவுடைய தாழ்பால் திறந்துக்குச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கதவை வந்து பூட்டு போடவில்லை, தாழ்பால் போடவே இல்லை, உள்பக்கம் சும்மா தான் கதவை வந்து அரசர் சாத்தி வச்சிருக்கிறாரு. அதனால அந்த தம்பி சிறுவர் போய் தொட்டதவே கதவு வந்து திறந்துடுச்சு. இதுல அந்த சிறுவன் வந்து வெற்றியும் அடைஞ்சிட்டார்.
அதாவது அரசன் வந்து யார் வந்து வர்றாங்க போட்டிக்கு அப்படின்றத பாது பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து அந்த போட்டியை வச்சாரு. ஆனா அது யாருக்குமே தெரியாத அந்த கதவை வந்து தாழ்பால் போடல அப்படின்னு. இப்ப அந்த தம்பி வந்து சிறுவன் வந்து வெற்றியும் பெற்றுட்டான். அரசன் சொன்ன மாதிரியே என்ன பண்ணாங்கன்னா நாட்டோட கோட்டையில பாதி எழுதியும் கொடுத்துட்டாரு இந்த சிறுவனுக்கு. இப்ப இந்த கதையிலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நம்ம வந்து போனோம்னா நம்மளுக்கு தோல்விதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே இருந்தோம்னா கட்டாயம் நம்மளுக்கு வந்து தோல்வி தான் வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஆமையும் முயலும் கதை மாதிரி தாங்க. அதுலேருந்து நீதியில் என்னன்னா, ஆமை பயந்து பயந்து போனனால தான், ஆமையின் முயலாமையினால தான் ஆமை வந்து என்ன ஆயிடுச்சுன்னா தோத்து போயிடும். ஸோ அது மாதிரி தான் நம்ம வந்து எப்பயுமே நம்மளால முடியாது அப்படின்னு நினைச்சா நம்மளால முடியாம தான் போயிடுங்க. எப்போ வந்து ஒருத்தருக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வருது, என்னால முடியும், என்னால வெற்றி பெற முடியும் அப்படின்னு நினைச்சு அது கஷ்டமான ஒரு செயலா இருந்தா கூட நம்ம வந்து என்னால முயலும்னு போய் நம்ம செஞ்சோம்னா அதுல வந்து கட்டாயம் நம்மளுக்கு வெற்றி தான். இங்கே வந்து என்ன வேணும்னா தன்னம்பிக்கை வேணும். இந்த நீதியிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, தன்னம்பிக்கை இருந்தால் எதையும் தைரியமாக சாதிக்கலாம் அப்படின்றது தாங்க இந்த நீதியிலேருந்து நான் சொல்ல வரேன். ஸோ அதனால ஒவ்வொருத்தரும் ஒரு தனக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. தன்னுடைய முயலாமை அப்படின்றத தூக்கி எறிஞ்சிடுங்க. முயலும் அப்படின்றத வந்து யாரெல்லாம் நினச்சி நீங்கள் போட்டியில் தயாராக இருக்கிறீங்களோ கட்டாயம் நீங்கள் வந்து வெற்றி பெறுவீங்க. பாய். மீண்டும் ஒரு நீதி கதையுடன் நாளைக்கு உங்களை நான் சந்திக்கிறேன். என்னுடைய இந்த நீதி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.